Hi friends, welcome to Vasantham விலாக்ஸுங்க. இன்றைக்கி ரோஜா பூவாக இப்போ காமிச்சிட்டே இருக்கா. ஆனால் அதுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு எல்லோரும் நினைக்காதீங்க. இன்றைக்கி அதுக்கு தாங்க வீடியோ. இப்போது ரோஸுக்கு மட்டும் தனியாக கேர் கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. இல்லைன்னா ரோஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஈல்டே கொடுக்காது, நிறைய பூக்கள் கொடுக்கவே கொடுக்காது. அதுக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி நீங்கள் மேல் மேல் உரம் கொடுக்கணும், அடி உரம் கொடுக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பூக்கள் வந்து கொடுக்கும். ஏன்னா ரோஸ்க்கு மட்டும் எப்பயுமே ஹெவி ஃபீடர், அதாவது எவ்வளோ போட்டாலும் அவன் சாப்பிட்டே இருப்பான். மற்ற செடிக்கெலாம் நீங்கள் ஃபீட் பண்ணவே வேணாம், எந்த உரமும் கொடுக்க வேணாம், நார்மலாகவே வரும். ரோஸுக்கு மட்டும் ரோஸ் ரோஸ் நம்ம வைக்கிறோன்னாவே அதுக்கு நிறைய நம்ம வேலை கொஞ்சம் செலவும் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் வேலைகளும் பண்ணால் மட்டும்தாங்க நம்மளுக்கு வந்து நிறைய நல்லா பலன் கொடுக்கும். நல்லா லூஸ் மண்ணாக போட்டுடணும். நல்லா அந்த தேங்காய் நார் கழிவுகள்லாம் போட்டு மண் கலவையை நல்லா கொடுத்துட்டோன்னு வச்சுங்க. நல்லா கொக்கோ பீட் செம்மண் கண்டிப்பாங்க, கொக்கோ பீட்டு செம்மண் எருவு இலைத்தழைகள் கலந்து அழகாக வந்து செடியை வச்சுடுங்க. செடியை வச்சுட்டு அதை வந்து மண் கலவை கலந்து வச்சிட்டோம்னா செடியை நம்ம அதுக்கப்புறம் அதுங்களுக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம எதுவுமே கொடுக்க வேண்டாம், நல்லாவே வருவாங்க. அப்போ அப்புறம் நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து அடி கண் கண்டிப்பாக தண்ணி வந்து செடியில் தண்ணி ஊற்றுனா தண்ணி நல்லா வெளியே வந்துடணுங்க. எந்த அப்போ தான் வந்து தண்ணி நின்றுச்சுன்னா செடி செத்து போயிடும். கிளறி மண்ணை வந்து நல்லா கிளறணுங்க. கிளறிட்டு நீங்கள் மருந்து கொடுக்கணும். ஒவ்வொரு வாரம் ஒரு ஒரு மாதிரி கொடுக்கணுங்க. ஆர்கானிக்கும் கொடுக்கணும், இன்ஆர்கானிக். ஒரு வாரம் ஆர்கானிக் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் இன்ஆர்கானிக் கொடுக்கணும். அது வந்து நான் என்னென்ன மருந்து கொடுக்குறேன்றத வந்து கடைசியாக சொல்கிறேன் கண்டிப்பாக. இதில் வந்து மெயினாக பார்க்க வேண்டியது, நான் இந்த செடிங்க எல்லாமே என்கிட்ட மூணு வருஷத்து செடிங்க. புது செடின்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் வாங்கின செடி. இந்த வருஷம் நான் எந்த செடியுமே வாங்கலைங்க. போன வருஷம் வாங்கின செடி தான். டிஏ வெரைட்டிஸ் மட்டும் ஒரு ரெண்டு செடி வாங்கினேன். அது வந்து மீதி எதுவுமே நான் எல்லாமே பழைய செடிங்க தான். பன்னீர் பட்டன் ரோஸ்லாம் நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன், அது எப்படி வளர்க்கணுன்றது. அதனால் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகளில் நான் தனியாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன செடி ஈஸியாக வளரும் அப்படின்றத. இப்போதைக்கு நம்ம மருந்து மட்டும் என்னென்ன மருந்து கொடுப்போன்றதை வந்து இதில் பார்த்துலாங்க. அது பூச்சி தாக்குதல் பயங்கரமாக வருங்க. நீங்கள் ம ம மேலே மேலே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரே கொடுத்தே ஆகணும் அவருக்கு. அப்போ தான் நம்மளுக்கு நிறைய பூக்கள் வைக்குங்க. இந்த மாதிரி நிறைய பூக்கள் வைக்கும். இப்போ சீசனுங்க. எப்பயுமே வின்டரில் நீங்கள் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் நம்மளுக்கு வந்து ரோஜாக்கள் நிறைய பூக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுவுமே அதுக்கு ஃபீடும் பண்ண வேண்டாம், கட் பண்ணியும் விடுவோம். கட் பண்ணிலாம் வெயிலில் கட் பண்ணி விட்டிங்கன்னா ரோஜா வந்து கண்டிப்பாக இறந்துருங்க, டைபேக் ஆகிடும். ஏன்னா வெயிலோட தாக்கம் வந்து இப்போ ஜாஸ்தி ஆகுதுல்ல, அதனால் கட் பண்ணி விடக்கூடாது. கட் பண்ணி விட்ற ஐட்டம் எல்லாமே நீங்கள் வந்து அந்த மார்ச்சோடு நிறுத்திக்கணும். ஏப்ரல்லேருந்து நம்ம செடியில் கை வைக்கக்கூடாது. பூ மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். செவன் டேஸ் ரோஸ்லாம் கண்டிப்பாக மா மாடியில் வாங்கி வைங்க, நிறைய பூ பூக்கும். ஈஸியாக வரக்கூடிய செடிகள் செவன் டேஸுங்க. நம்ம கிளைமேட் தாங்கி வளரும். பன்னீர் பட்டன் ரோஸ் மாதிரி இது வரும். இது பன்னீர் ரோஸு. அதனால் நம்ம வந்து ரோஜா வைக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு நிறைய வேலைகள் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரோஸ் வந்து நிறைய ஈல்டு கொடுக்குங்க. நிறைய எனக்கு நிறைய பூ கொடுத்ததுங்க. ஏன்னா நான் ரெண்டு மாதமாக நான் கவனிக்கவே இல்லை அவரை. ஏன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியில் பதினஞ்சுக்கு வாக்கில் தான் நான் கவனிக்க ஆரம்பித்தேன். இந்த உரம் கொடுங்க. இது வந்து இந்த வே வேப்ப புண்ணாக்கு, அப்புறம் மண்புழு உரம், சீவீடு, அந்த கிரானுல்ஸ் மொத்தமாக கலந்து வச்சுக்கிறேங்க இதில். இது இந்த வாரம் நான் கொடுத்த ஃபீடுங்க. மார்ச் பதினஞ்சாந்தேதி வாக்கில் இதை வந்து நான் கொடுத்தேங்க. கிளறிட்டு மண்ணை கிளறிட்டு கொடுங்க. கெம்மு கண்டிப்பாக மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பத்து நாளைக்கு ஒரு தடவை கெம் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க, நல்லாவே வரும். அதை ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற பூச்சிகள் எல்லாம் செத்து போயிடுங்க. நிறைய பூச்சி பூச்சி இருந்துச்சுன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, பத்து நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். பூச்சி நிறைய இருந்ததுன்னா ஒன்று விட்டு ஒரு நாள், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா நல்லாவே வருங்க. இதுக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு சொட்டு அந்த கெம் வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். பூவும் நிறைய பூக்குங்க. இது ரெண்டு லிட்டருக்கு ரெண்டு சொட்டு இல்லை மூணு சொட்டு நம்ம கொடுக்கலாம். அது இல்லாமல் நான் காய்கறி கழுவுன தண்ணி ஒன்று கூட கீழே மிஸ் ஊற்றவே மாட்டேங்க. காய்கறியாச்சும் அரிசி, பருப்பு, இது கொஞ்சம் வேலைகள் வேலை பண்ணாதாங்க நம்மளுக்கு வந்து ஈல்டு எடுக்க முடியும். அதனால் இந்த சத்துக்கள் எதுவும் நான் கீழே எதுவுமே தூக்கி போட மாட்டேன். வாழைப்பழத்தோல் எல்லாமே போட்டு விட்ருவேங்க. வேஸ்ட் பண்ண மாட்டேன். போட்டு தண்ணியை போட்டு நல்லா லிக்விட் பண்ணி செடிக்கு கொடுக்கும்போது ஒரு பங்கு இந்த தண்ணி ஊற்றுனோம்னா நாலு பங்கு தண்ணி நம்ம டைல்யூட் பண்ணி ஊற்றுனோம்னா நம்மளுக்கு செடியில் நல்லா ஈல்டு கொடுக்கும். வா வாரம் வாரம் மாற்றி மாற்றி கொடுக்கணுங்க. இந்த மாற்றி மாற்றி கொடுக்கும்போது இது செடிகள் வந்து நல்லாவே பூ கொடுக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி அறுவடை நீங்களும் எடுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.